வணக்கம். Mathaji Veera Janaki யோகானந்த சரஸ்வதி பேசுகிறேன். தாய், தந்தை, குரு, கடவுள் அனைவரையும் வணங்கி என் அனுபவங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். ஆமா, ரேக்கி கேட்டுன்னு வந்திருக்கீங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனை? எதுக்காக நீங்க ரேக்கி என்கிட்ட கேக்குறீங்க?
வணக்கம் மாதாஜி.
வணக்கம்.
உடம்பு வந்து ரொம்ப பெயினா இருக்கு. பாடி வந்து எந்த நேரமும் ஒரு சுறுசுறுப்பே இல்லாத மாதிரி ரொம்ப வீக்கா இருக்கிற மாதிரி ஃபீல் பண்றேன். ரேக்கி கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா ஹெல்த்தியா நல்லா ஃபீல் பண்ணுவேன். ஏற்கனவே நீங்க ரேக்கி கொடுத்த அனுபவம் எனக்கு இருக்கு. அதனால திரும்பவும் கொடுங்கன்னு சொல்லிட்டு உங்ககிட்ட வரேன்.
நல்லா தூக்கம் வருதா?
நல்ல தூக்கம் வரும். ரேக்கி கொடுத்தா நல்லா தூக்கம் வரும்.
சரி சரி, இப்ப வந்து படுங்க, நான் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறேன்.
சரி.
செல்ஃப் ஹீலிங் எப்படி பண்ணினோமோ அதே போல் நம்ம வந்து மற்றவங்களுக்கு கொடுக்கறது பண்ணுறோம். அதில் ஃபஸ்ட்டு வந்து ஒரு பிரார்த்தனை. பிரார்த்தனை பண்ணுறதுக்கு முன்னாடி ரே எனர்ஜி சர்க்குலேஷன் போட்டுறோம். ரெய்க்கியில் பிரார்த்தனையில் எனக்கு நன்றி கூறுகிறேன். தாய், தந்தை, குரு, இஷ்ட தேவதை, குலதெய்வம், ரேக்கி கற்றுக் கொடுத்தவர், ரேக்கி கண்டுபிடிச்சவர், ரேக்கி சக்திக்கு அனைத்திற்கும் அனைவருக்கும் நன்றி கூறுகிறேன். அடுத்தது இன்டென்ஷன் அண்டு பர்பஸ், அவங்களுக்கு என்ன காரணத்துக்காக ரேக்கி போடுறோன்னு அதை மனசில் நினச்சி ஃபஸ்ட்டு சிம்பிளோட நம்ம வந்து இணைச்சிக்கணும். ஃபஸ்ட்டு நமக்கும் அவங்களுக்கும். ரெண்டாவது சிம்பிள் போட்டு வெண்மை நிற ஒளியால் நிரம்புவதாக அப்படின்னு போடணும். மூணாவது சிம்பிள் வந்து போட்டு ரேக்கி சக்தி கிடைப்பதாகன்னு போடணும். அடுத்தது வந்து நம்ம வந்து நெற்றி பொட்டில் கை வச்சுக்கிறோம். நெற்றி பொட்டில் இப்போ தலைக்கு அடிப்பகுதியில் ஒரு கை, தலைக்கு மேலே ஒரு கை வைக்கிறோம். அந்த தலைக்கு மேலேயும் அடியில் வைக்கிறப்ப ஆக்ஞா சக்கரா இந்த இடம். அதில் வந்து மூளையினுடைய முன்பகுதி, பின்பகுதி, இடது பக்கம் வலது பக்கம், கண், காது, மூக்கு, தாடை, வாய், சைனஸ் பகுதி, பிட்யூட்டரி, பீனல் கிளாண்ட், இது அனைத்திற்கும் இந்த ரேக்கி சக்தி கிடைக்கும். நம்ம வந்து அப்படி நினச்சி அங்குள்ள தடைகள், வலிகள், நோய்கள் அனைத்தும் நீங்குவதாக, ரேக்கி சக்தி கிடைப்பதாக நினைக்கிறோம். அடுத்தது நெற்றி பொட்டு. நெற்றி பொட்டு பண்ணுறப்ப அந்த நெற்றி பொட்டில் வர மாதிரி கை இப்படியும் வைக்கலாம். அடுத்து இன்னும் ஒரு மாடல் வச்சு காமிக்கிறேன், அப்படியும் பண்ணலாம். அப்படி நெற்றி பொட்டு பண்ணுறப்ப அவங்களுக்கு ஒரு தலைவலி இருக்குன்னா அந்த இடத்துல இருக்கிற நோய்கள், வலிகள், தடைகள் நீங்குவதாக, ரேக்கி சக்தி கிடைப்பதாக. இப்போ பாருங்க எப்படி பண்ணியிருக்கேன்னு.
இதுக்கு கான்சன்ட்ரேஷன் ரொம்ப அவசியம். நம்ம கவனம் ஃபுல்லாகவே அதிலே இருக்கணும். அடுத்தது கண்ணுக்கு கொடுக்குறோம். கண்ணு கொடுக்குறப்ப கண் பகுதியில் அவங்களுக்கு வந்து இருக்கிற தடைகள், வலிகள், நோய்கள் நீங்குவதாக, ரேக்கி சக்தி கிடைப்பதாக. அதோட கண் வந்து நல்ல எனர்ஜெட்டிக்காக இருக்கும். ரெகுலராக ரேக்கி போடுறவங்களுடைய கண் வந்து பளபளன்னு இருக்கும். அடுத்து காது கொடுக்குறோம். காது கொடுக்குறப்ப காது கேட்கக்கூடிய கெப்பாசிட்டி இன்க்ரீஸ் ஆகுது. நமக்கு பேலன்ஸ் பண்ணி நிற்கிறதுக்கு அது நிறைய உதவுது. அடுத்து கழுத்து கொடுக்குறோம். கழுத்து கொடுப்ப நமக்கு கொடுக்குறப்ப நாலு விரல் ஒரு பக்கமும் கட்டை விரல் தனியாக வச்சு கொடுப்போம். ஆனால் மற்றவங்களுக்கு அப்படி கொடுக்கக்கூடாது. கழுத்துக்கு அடிப்பகுதியில் ஒரு கையும் மேலே அப்படி கை வச்சு வந்து கழுத்தை நெரிக்கிற மாதிரி தோணும் பார்க்கறதுக்கு, லேசாக வச்சா கூட. அதனால அஞ்சு விரலும் சேர்த்து கழுத்து பகுதியில் வச்சுக்கிறோம். இது வந்து விசுத்தி சக்கரா. இந்த விசுத்தி சக்கரா கொடுக்கறப்ப தைராய்டு, பேரா தைராய்டு அதுல எதுனா குறைபாடு இருந்ததுன்னா அது வந்து சரியாகும். அந்த கிளாண்டு வந்து குறைவாவோ அதிகமாவோ சுரந்தா நார்மலுக்கு வந்துடும். இது தோள்பட்டை கழுத்து பகுதியோட இணைஞ்சது. அப்போ தோள்பட்டை கொடுக்கறப்ப இந்த சக்கரத்தை கொடுத்துட்டு தான் தோள்பட்டை கொடுக்கணும். அடுத்தது தோள்பட்டை கொடுக்குறோம். தோள்பட்டை கொடுக்குறப்ப தோள்பட்டை கைகளுக்கு வந்து அந்த ரேக்கி சக்தி கிடைக்கும். அப்போ அங்கே கை வந்து நிறைய வேலை இருந்து வலியெல்லாம் இருந்ததுன்னா இப்போ நம்ம ரேக்கி அந்த கை பகுதிக்கு கொடுத்துக்கிட்டோம்னா வலி இல்லாமல் தூங்கலாம். இந்த ரேக்கி சக்தி செல்ஃப் ஹீலிங்லேயே சொல்லியிருக்கேன், இது ஒரு பெயின் கில்லராக உதவும். அடுத்தது ஹார்ட் சக்கரத்திற்கும் அந்த ரெண்டு விழா எலும்பு பிரியற இடம் அந்த பள்ளம் இருக்கும் பாருங்க, அந்த இடத்துலையும் கை வச்சுக்கிறோம். இதை வந்து நம்ம செய்யறப்ப முன்னாடி பின்னாடி வைக்கிற மாதிரி இங்கே வைக்க முடியாது. அவங்க உடம்பு கடியில் கை கொடுத்து வைக்கிறப்ப நமக்கு கை வலிக்கும், அவங்க வெயிட்டு. அதனால இந்த மற்றவங்களுக்கு கொடுக்கறதுக்கு இந்த மாதிரி தான் மாடலு. ஹார்ட் சக்கரத்துக்கு ஒன்று, சோலார் பிளெக்சஸ் ஒன்று வச்சுக்கிறோம். சோலார் பிளெக்சஸ்ங்கிறது அந்த மணிப்புர சக்கரம், அநாகத சக்கரம் ரெண்டுக்கு தான் வைக்கிறோம். அப்போ அப்படி வைக்கிறப்ப வந்து இப்போ நம்ம தெரிஞ்சவங்க க்ளோஸாக இருந்தால் நெஞ்சு பகுதியில் கை டச் பண்ணி வச்சுக்கலாம், இல்லைன்னா நம்ம கை தூக்கி வச்சுக்கலாம். அடுத்தது லங்ஸுக்கு கொடுக்குறோம். லங்ஸு கொடுக்குறப்ப அந்த நுரையீரல் சம்மந்தப்பட்ட பகுதியில் இருக்கிற தடைகள், வலிகள், நோய்கள் அனைத்தும் நீங்கி லங்ஸு அந்த கெப்பாசிட்டி இன்க்ரீஸ் ஆகும். நல்ல சுவாச கோளாறுலாம் நீங்கி நல்லா இருக்கும். அடுத்து வந்து தைமஸ்க்கும் மண்ணீரலுக்கும் கொடுக்குறோம். தைமஸ் பாருங்க, நெஞ்சு மேல் பகுதியிலையும் மண்ணீரலுக்கு இடது பக்கத்தில் விழா எலும்பு எண்டு முடியறதுக்கு கொஞ்சம் மேலேயும் கொடுக்குறோம். இப்போ நோய் எதிர்ப்பு சக்தியும் இன்க்ரீஸ் ஆகும். மண்ணீரலில் ரத்த சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் நீங்கும் மண்ணீரல் கொடுக்குறப்ப. இப்போ நமக்கு நம்ம வந்து பெண் நமக்கு நம்ம க்ளோஸாக இருக்கிறாங்க, தொட்டு கொடுக்குறோம். இதையே நம்ம வந்து எல்லா பகுதியுமே அவங்க உடம்புல இருந்து ரெண்டு இன்ச்சு கை வச்சு தூக்கி வச்சு தொடாமையவே கொடுக்கலாம். தொட்டு கொடுக்கலாம், தொடாமையும் கொடுக்கலாம். அடுத்து லிவர் அண்ட் பேங்க்ரியாஸ்க்கு வச்சிருக்கோம். லிவர் அண்ட் பேங்க்ரியாஸ் வைக்கிறப்ப கல்லீரல் கணையம் அது சம்மந்தப்பட்ட பிரச்சனை நீங்குது.
அடுத்தது சுவாதிஷ்டான சக்கரத்துக்கும் ரூட் சக்கரத்துக்கு கொடுக்குறோம். ரூட் சக்கரப்ப ஜனநேந்திரிய பகுதிக்கு. அப்ப அங்க வந்து என்ன பண்றோம், அங்க பாருங்க, கை வந்து மேல தூக்கியிருக்கேன் பாருங்க. இதே போல உடம்பு முழுதுமே அவங்கள டச் பண்ணாமையே கை தூக்கி வச்சே செய்யலாம். இப்ப அந்த சக்கரத்துல குறைபாடு இருந்ததுன்னா அது வந்து சரியாகும். இப்ப யாரோ ஒரு ஆண் வந்து நம்ம கிட்ட ரேக்கி கொடுங்கன்னு கேட்கறாங்க, அவங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கு, நீங்க ஆணு நான் கொடுக்க முடியாதுன்னு சொல்ல முடியாது. நம்ம வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா அவங்கள உட்கார வச்சோ படுக்க வச்சோ தொடாமையே கொடுக்கலாம் ஃபுல்லா. இப்போ முட்டி கொடுக்குறோம். இப்போ முட்டியில கை வச்சு கொடுக்கறப்ப அந்த முட்டி பகுதியில் இருக்கிற பிரச்சனைகள்லாம் வந்து சரியாகும். அங்குள்ள தடைகள், வலிகள், நோய்கள்லாம் நீங்கி ரேக்கி சக்தி கிடைச்சு அந்த வலி போயிடும். அவங்க காலை மடிச்சு உட்கார்றதுக்கு, நடக்கிறதுக்கு எல்லாமே இது ரொம்ப பயனுடையதா இருக்கும். அடுத்தது கணுக்கால் கொடுக்குறோம். கணுக்கால் கொடுக்கறப்ப அங்குள்ள வலிகள் தடைகள்லாம் நீங்கி ரேக்கி சக்தி கிடைச்சு கால் வலி நல்லா இருக்கும். ஏன்னா கணுக்காலுக்கு வந்து நம்ம கண்டிப்பா கொடுக்கணும். நம்ம உடம்ப தாங்கி அந்த பாதம் கணுக்கால் பகுதிக்கு தானே நம்ம வீட்டு கொடுக்குறோம். அதனால அங்க வந்து ரேக்கி சக்தி கண்டிப்பா கொடுக்கணும். இப்ப நான் வந்து நல்லா இருக்கும் நல்லா இருக்கும்னு சொல்றேன். இப்போ நான் ஒரு லட்டு வந்து ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்றேன். அதை நீங்க எப்படி அந்த லட்டு நல்லா இருக்குன்னு தெரியும், நீங்க சாப்பிட்டாதானே தெரியும். அதே போலதான் நீங்க வந்து ரேக்கியை வந்து வேற யார் மூலமா ரேக்கி கிடைச்சாலும் இல்ல ரேக்கி நீங்க கத்துக்கிட்டு செஞ்சாதான் அந்த அனுபவம் தான் உங்களுக்கு அது எப்படி இருக்குன்னு உணர முடியும். இப்ப அடுத்து பாதத்துக்கு ரேக்கி கொடுக்குறோம். பாதத்துக்கு கொடுக்கறப்ப ஃபுல் பாடிக்கும் ரேக்கி கிடைக்கும். கை நமக்கு வசதியா எப்படி வேணுமாலும் வச்சுக்கலாம். செய்யறவங்களுக்கு எது கன்வீனியன்ட்டா இருக்கோ அப்படி வச்சுக்கலாம். அடுத்தது கிட்னிக்கு கொடுக்குறோம். கிட்னிக்கு வந்து கை வைக்கிறேன் பாருங்க, எப்படி வேணுமாலும் வச்சுக்கலாம், எது வசதி அப்படி வச்சுக்கலாம். அந்த விழா எலும்பு முடியிற இடத்துக்கிட்ட வைங்க, முடிஞ்சு அந்த அந்த இடத்துல வைங்க. அப்படி இல்லை உங்களுக்கு தெரியலனாலும் பரவாயில்ல, முன்ன பின்ன கொஞ்சம் வச்சுக்கலாம். நினைக்கிறது வந்து கிட்னிக்கு ரேக்கி சக்தி கிடைப்பதாகன்னு அந்த கான்சன்ட்ரேஷன் அதில் நினைச்சிங்கன்னா போதும், அது கிட்னிக்கு போகும். இப்படி கிட்னிக்கு வைக்கிறனால அந்த சிறுநீர் பகுதியிலே அங்கே எதுனா தொந்தரவு இருந்ததுன்னா அந்த தொந்தரவுலாம் நீங்கி சரியாயிடும். அடுத்தவங்களை குப்புற படுக்க சொல்லிட்டு நம்ம வந்து என்ன பண்றோம்னா ஆக்ஞா சக்கரா பின் சைடும் ரூட் சக்கரா பேக் சைடும் வைக்கிறோம். இப்போ மல்லார் படுக்க வச்சு செஞ்சோமா, அதே போல் குப்புற படுக்க வச்சு ஹார்ட்டுக்கு சோலார் பிளக்ஸஸ் சுவாதிஷ்டான ரூட் சக்கரா பண்ணினோம். அதே போல் இப்படி பேலன்ஸ் பண்ணுறோம். இப்போ ஆக்ஞா சக்கரா back side, root chakra back side, Muladhara chakra back side. அடுத்தது கழுத்து பகுதியில் விசுத்தி சக்கரா, சுவாதிஷ்டான சக்கரா. அந்த வயிற்றுல தொப்புளுக்கு கீழே வச்சோம்ல, அதே அப்படியே பேக் சைடு அந்த இடத்துல வைக்கிறோம். அங்கே வச்சு ரேக்கி கொடுக்குறோம்.
அடுத்தது ஹார்ட் சக்கரத்துக்கும் சோலார் பிளெக்சஸ்க்கும் கொடுக்குறோம் பேக் சைடு. அப்போ கொடுக்குறப்ப ஹார்ட்டில் எதனா பிரச்சனை இருந்ததுன்னா அந்த பிரச்சனைலாம் நீங்கி நல்லா இருக்கும். நான் என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன், எனக்கு ஹார்ட் ப்ராப்ளத்துக்கு நான் எப்போனாலும் வீக்கமாக இருந்தாலும் வலி இருந்தாலும் ரேக்கி தான் கொடுத்துப்பேன். நான் டேப்லெட்ஸ் எடுக்கிறதுல டாக்டர்கிட்டே போகிறதில்ல. அப்படியே மெல்ல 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 வலி குறைஞ்சு தூங்கிடுவேன். அடுத்தது அவங்க முதுகு மேலே கை ஒன்று மேலே ஒன்று வச்சு மூன்றாவது சிம்பல் போட்டு நம்ம என்ன பண்ணுறோம், இவ்வளோ நேரம் அவங்களுக்கு ரேக்கி கொடுத்தோம்ல, அந்த ரேக்கி வந்து அவங்க உடம்பை சுற்றி ஒரு கவசம் போல் இருக்கிறதுக்காக ஒரு ப்ரேயர் பிரார்த்தனை பண்ணுறோம். அடுத்தது இவங்க வந்து சுகர் பேஷண்ட்டாக நார்மலான்னு கேட்கணும். சுகர் பேஷண்ட்டுன்னா கீழேருந்து மேலே இழுக்கணும், நார்மல்னா மேலேருந்து கீழே இழுக்கணும். இப்போ இழுக்கிறேன் பாருங்க, இவங்க நார்மல் பேஷண்ட்டு. ஸோ மேலேருந்து கீழே மூணு தடவை இப்படி இழுத்து விடணும். அடுத்தது ஒரு பிரார்த்தனை. நம்ம வந்து எனக்கு நான் நன்றி கூறுகிறேன். தாய், தந்தை, குரு, கடவுள், இஷ்ட தெய்வதை, குல தெய்வதை, ரேக்கி மாஸ்டருக்கு, ரேக்கி கண்டுபிடிச்சவருக்கு, ரேக்கி சக்திக்கு, அனைவருக்கும் நன்றி கூறுகிறேன். மூணாவது சிம்பல் போட்டு முடிச்சுக்கிறோம். அடுத்தது அந்த கையில இருந்து அப்படியே உழுதுட்டே இருக்கும், அதுக்காக அதை கட் பண்றதுக்காக இப்படி பண்றோம்.
இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் விமர்சனங்களை காமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள். அடுத்து வரும் வீடியோக்களை தவறாமல் பார்ப்பதற்கு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வெயில் காலத்தில் உடலின் வெப்பத்தை குறைக்க எமது சேனலில் உள்ள ஈரப்பட்டி எதற்கு வீடியோவை பார்த்து பயன்பெறுங்கள்.
போன்ற பல என் வாழ்க்கையில் நடந்த நிகழ்வுகளை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். நன்றி. மீண்டும் சந்திப்போம்.